நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவாரு ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவாரு. ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். எனவேதான் ராகு வந்து தந்தை வழிக்காரகன் அப்படின்னு, கேது வந்து தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து பாடங்களை கத்து கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி வந்து மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால ஒன்றரை ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு வந்து அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு வந்து ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த நான்கு ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த சனி பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. அப்ப இவர்களால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப பூர்வ புண்ணியங்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைஞ்சு பூர்வ புண்ணியத்தின் பலனா கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில இருந்துட்டு வந்த மனக்கசப்புகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பிள்ளைகள் வழியில என்ன பிரச்சனை இருந்ததுனாலும் அதை வந்து தீரும். குறிப்பா வேலைக்கு போகாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. என் பிள்ளை படிப்புல நாட்டமே இல்லாம இருக்கிறான் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே படிப்புல இனிமேல் சிறந்து விளங்க போறாங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனையால சொத்தை பிரிச்சுக்கவே முடியல, அப்பேற்பட்ட சூழ்நிலை ரொம்ப காலமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்ப கிடைக்கும்னு தெரியல, எப்ப எனக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்ல முடியாத நிலையில இருக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவால உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சமரச பேச்சுவார்த்தையின் மூலியமா கூட உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது இனிமே இருக்காது. தொழிலை சீராக நடத்திக்கிட்டு போக போறீங்க. உத்தியோகத்துலலாம் உங்களுக்கு ஒரு விதமான மன திருப்தி அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ வேலைக்கு போகிறோம், ஏதோ வேலையை செய்கிறோம், சம்பளம் வாங்குறோம், அதுக்காக மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இனிமேல் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரும். உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு கேது. அப்ப நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் உங்களுக்கு கூடுதல் லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த வகையில உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வருமோ அந்த வகையில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதற்குண்டான வழிவகைகளை செய்து கொடுப்பாரு கேது பகவான். இதுவரைக்கும் நஷ்டத்தை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு இனி கேது பகவானால நல்லது அப்படிங்கிறது நடக்க தொடங்கும். பழைய கடன்களை அடைச்சு முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுப்பீங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு வர்றது, வட்டிக்கு கடன் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு அந்த பணம் திரும்பி வர்றது, இல்லை ஒரு வேலையில் இருந்த பிஎஃப் பணம் வரவே இல்லை, அதனால் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அந்த பிடிமான பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்த வகையிலையாவது உங்களுக்கு ஒரு பணம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இனிமேல் வந்து சேரும். தொழிலெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் கூடுதல் முயற்சியும் கூடுதல் உழைப்பும் தேவை துலாம் ராசிக்காரர்களுக்கு.
நீங்கள் தொழிலை விரிவு செய்யணும், இன்னும் பெருசாக நம்ம முதலீடு போடலாம் அப்படின்னா போடலாம். கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சி எடுங்க. வங்கிகளில் கடனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வங்கி கடன் கிடைக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு தேவையான பொருளாதார உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. மக்கள் மத்தியிலையும் குடும்பத்திலையும் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த செல்வாக்கு அப்படிங்கிறது இருந்திருக்காது. உங்க நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு மதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடைச்சிருக்காது. இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கு உற்றார் உறவினர்கள் மத்தியிலையும் குடும்பத்திலையும் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. ஆனால் ராகு வந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்போ இவரால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா ரெண்டு ரூபா எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இங்கே எதிர்பார்த்த நிதி உதவி அப்படிங்கிறது சரியான நேரத்துக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. எதிரிகளோட தொல்லைகள் குறையும். போட்டிகள் நீங்கி உங்களுடைய தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இதுவரை எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்கி காரிய வெற்றியும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. இதுவரைக்கும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பேச்சு ஆகுறாரு. அப்ப இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியம் அப்படிங்கிறது தானாவே நடக்கும். நீங்க சின்ன முயற்சி செய்தாலே அது வந்து காரியம் அப்படிங்கிறது கைகூடி வரும். உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி அப்படின்னா அவர் வந்து குரு பகவான். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது உடன்பிறப்புகள் வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சி உடன்பிறப்புகளுக்குள்ள ஒரு ஒத்துமை அப்படிங்கிறது கிடைக்கும். பிரிஞ்சு சென்ற கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. பிரிந்து சென்றவர்கள் வந்து அக்கா தம்பியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், மாமன் மச்சன் உறவாக இருக்கலாம். இவர்கள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சியில் குரு பெயர்ச்சியும் இருக்குது. குரு பகவானால் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. தந்தையால் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அது குறையும். கூட்டுத்தொழில் இருக்கிறவங்கெல்லாம் கூட்டுத்தொழில் வேண்டாம், நம்ம தனியாக செய்யலாம் அப்படின்னு தனித்து இயங்க முயற்சி செய்வீங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு வந்து இருக்கிறார். குரு பகவானின் ஒன்பதாம் இடத்து பார்வை ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்குது. அப்போ ராகுவால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையுமே குருவோட பார்வை அப்படிங்கிறது சரி செய்யுது.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பஞ்சமஸ்தானத்தில் ராகு அமர்ந்து குருவோட பார்வையும் இருக்கிறதால ராஜ யோகம் அப்படிங்கிறது உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜா போல பிரம்மாண்டமாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இனிமேல் வரும். உங்களுக்கு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். காதல் உறவுலாம் திருமண உறவாக மாறும். திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. நீங்கள் இறங்கிய அனைத்து காரியங்களிலுமே வெற்றி மட்டுமே கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த rahu kethu peyarchi அப்படிங்கிறது இருக்க போகுது. பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது சிறப்பான அதிர்ஷ்டம். குழந்தைகளோட கல்வி, வேலை வாய்ப்புலாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லபடியாக முடியும். பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அப்போ லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உண்டு. வெளிநாட்டு பயணத்தால் மாற்றம் அப்படிங்கிறது வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை நீங்க போகுது. இந்த rahu kethu peyarchi காலகட்டத்தில் உடலில் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அதனால் சற்று கவனத்தோடு இருக்கணும். அப்போ முழங்கால் வலி, மூட்டு வலி சம்பந்தமாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் வரதான் செய்யும். அப்படி செலவுகள் வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்குங்க. ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi மிக சிறப்பாக இருக்கும்.